தேவாயனம். அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். இன்று ஆசான் ராமலிங்க சாமிகள் ஜோதியான அருள் ஜோதியர் கடந்த தினமாகும். இதான் தைப்பூசம். இன்று இந்த ஸ்தாபனத்தை, இந்த சங்கத்துக்கு யார் தொண்டு செய்கிறார்களோ அவர் திருவடியை வணங்குகிறேன். யார் யார் மனமோந்து பொருள் பொருள் செய்கிறார்களோ அவர் திருவடியை வணங்குகிறேன். இந்த விழாவில் வந்து பங்கு கொண்டு ஆசான் ஆறுமுக பெருமான் ஆசி பெறும் அன்பர்கள் அனைவருக்கும், உலக ஆன்மீகவாதிகளும் மக்களுக்கும் அவர் திருவடியை வணங்கி வணங்குகிறேன். அவர் எல்லோரும் இன்புற்று வாழ என்று கேட்கிறேன். ஆனால் இந்த சங்கம் அருள் சங்கம். என்ன காரணம்னா, ஒருவன் பசியை உணர்ந்து பசியாற்றக்கூடிய எண்ணம் இருந்தால் அங்கே அருள் இருக்குது. அதான் அருள். அருள் என்பது ஒருவன் பசியோடு வந்திருக்கிறான், அதை முகத்தை பார்த்து புரிந்து கொண்டு கொண்டால் கொண்டால் அது அருள். அதான் வள்ளுவன் சொன்னான், அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இந்த உலகம் கொண்டார். அப்போ அருள் என்பதற்கு தயை, கருணை, அன்பு காட்டுதல், உதவி செய்தல், எந்த வகையிலாவது ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும். அந்த அறிவு வந்தாலே அறிவு அந்த அவனுக்கு துன்பம் இல்லை. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த.